பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையின் வழிகளை திசை திருப்பி அனுப்ப போகிறார். ஒருவேளை நீங்க நிற்கிற நபர்கள் சரியானவர்களாய் இல்லாம இருக்கலாம். வருடம் முடிய போகுது, 340 நாள் வேணா ஆயிருக்கலாம். நீங்கள் இவ்வளவு நாளும் நின்ற நபர்கள், நீங்கள் நம்பினவர்கள் சரியானவர்களா இல்லை என்பது உங்களுக்கு அறியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நாட்களில் அவர் எனக்காக தான் வந்து பிறந்தார் என்று விசுவாசித்தீர்கள் என்று சொன்னார். இந்த கிறிஸ்து இயேசு தேவகுமாரன் பரலோகத்திலிருந்து என் தேவனாகிய கர்த்தர் பூமியில் என்னை ரட்சிக்கும்படி, எனக்கு வழிகாட்டும்படி, என் வாழ்க்கையை சீரமைக்கும்படி எனக்காக அனுப்பினவர். அவர் பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி இந்த பூமியில் மரியாள் என்ற தாயின் கர்ப்பத்தில் பரிசுத்தாவியினால் அவர் பிறந்தவர். இப்படிப்பட்ட பரிசுத்தமான கிறிஸ்து இயேசுவின் பிறந்த நாளை நான் கொண்டாடுகிறேன். அந்த பரிசுத்த கிறிஸ்து என்னை புதிய பாதையில் நடத்துவார் என்று சொல்லி விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால், இந்த மத்தேயு 2ஆம் அதிகாரம் பாருங்களேன், 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், பின்பு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். திரும்பி போக வேண்டாம் அப்படி என்று சொன்னால், நீ வந்த இடத்துக்கு திரும்பி போகாத, வந்த பாதைக்கு திரும்பி போகாத. தேவனால் எச்சரிக்கப்படுகிறது இந்த எச்சரிப்பு. திரும்பி போகாத, நீ நிற்கிற இடத்தில் நிற்காத, வா என்று சொல்லுகிற தேவனால் எச்சரிக்கப்பட்ட வசனம், வார்த்தை. வேறு வழியாய் தங்கள் தேச திரும்பி போனார்கள். தேவன் இந்த சாஸ்திரிகளை எச்சரிக்கிறார் சொப்பனத்தில், நீ வந்த வழியே போக வேண்டாம். அவர் எங்கிருந்து வந்தாங்க? யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்தார்கள். இந்த சாஸ்திரிகள் கிழக்கிலிருந்து வராங்கங்க. வந்து ஏரோது கிட்ட சொல்லும் பொழுது, இந்த குழந்தை இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று சொன்ன பொழுது அவர்களுக்குள் என்ன உண்டாயிடுத்து? அவரோட கலக்கம் உண்டாகிறது. அவர்கள் பயப்படுறாங்க, கலங்குறாங்க. எங்க இந்த இயேசு கிறிஸ்துங்க நாமத்தை கேட்டாலே பயம் உண்டாகணும், கலக்கம் உண்டாகணும். சத்துருக்களும் பகைஞர்களும் சிதறடிக்கப்படுவார்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்களெல்லாம் சிதறடிக்கப்படுகிற மாதம் இதுங்க. அவர்கள் ஒருவேளை உங்களோட இருந்து கொண்டே உங்களை சரியான பாதையில் போக விடாம, சரியான டிசிஷன் எடுக்க விடாம தடை செய்து வச்சிருந்திருப்பாங்க. ஆனா இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் நீங்கள் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை வணங்கும் பொழுது இங்கே சாஸ்திரிகள் என்ன செய்யறாங்க தெரியுமா? அவர்கள் வந்து பிள்ளையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு, இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் பணிந்து கொண்டாங்க. அங்க தாயாகிய மரியாளை பணிந்து கொண்டாங்க என்று எழுதப்படவில்லை. தாய் அதை பணிந்து கொண்டு, அதை என்றால் இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களெல்லாம் திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் அந்த காணிக்கையும் வைத்தார்கள். எல்லாவற்றையும் அவர்கள் சாஸ்திரிகள் கிறிஸ்துவுக்கு முன்பாக வைத்த பொழுது, சில காரியங்கள் கிறிஸ்துவுக்கு முன்பாக நீங்க உங்களை சரண்டர் பண்ணும்போது, உங்களை தாழ்த்தும் போது, ஒப்பு கொடுக்கும் போது அவர் எதையும் கேட்கலங்க. பொன்னையும் வெள்ளியும் தங்கத்தையும் உங்கள்கிட்ட கேட்கல. உங்கள்கிட்ட இருக்கிற வேண்டாத காரியங்களை அவருடைய பாதத்தில், கிறிஸ்து பாதத்தில் வைக்கும் பொழுது, இந்த மாதம் முடிய போகுது, வருஷம் முடிய போகுது, அவர் உங்களை வேறு பாதையில் நடத்துவார். தரிசனங்களை காண்பீர்கள், சொப்பனங்களை காண்பீர்கள். வேறு பாதையில் அவர் நடத்தி சரியான வழியில உங்களை கொண்டு விடுவார். நீங்க வந்த இடத்துக்கு திரும்பி போக மாட்டீங்க. கடந்து வந்த பாதையை திரும்பி பார்ப்பீங்க. ஆனா அந்த பிரச்சனைக்குள்ள, அந்த போராட்டத்துக்குள்ள போக மாட்டீங்க, அதை சந்திக்க மாட்டீங்க. நின்ற இடம் தவறான இடம், பேசுற நபர்கள் தவறானவர்கள், கூட இருந்த நபர்கள் சரியான நபர்கள் அல்ல. என் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்து அவர் ஒருவரே தேவனாகிய கர்த்தர், அவரை நான் வணங்குவேன், அவரை ஆராதிப்பேன் என்று சொல்லி உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்பீர்கள். இந்த நாள் அற்புதத்தினால், அதிசயத்தினால் தேவனாய் கர்த்தர் சாஸ்திரிகளை வேறு வழியாய் திருப்பி அனுப்பினாரே, அதே போல புதிய பாதையில் உங்களை நடத்த வழி நடத்த அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் தாமே உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை அதிசயங்களை செய்வாராக. இம்மானுவேல், அவர் அதிசயமானவர். ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி வாஞ்சல் ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன், ஆமேன்.